வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கீஸ் ரொட்டி பார்க்க போகிறோம். கீஸ் ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்களே பாருங்கள், நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கீஸ் ரொட்டி செஞ்சுக்கலாம். நீங்கள் பாருங்கள் எப்படி அது கீஸ் ரொட்டி செய்கிறோன்னு பார்ப்போம். வாங்க பார்ப்போம். மூணு ரொட்டி வாங்கியிருக்கோம். அந்த மூணு ரொட்டி எப்படி செஞ்சு எப்படி ஊற வச்சு சாப்பிடணும்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். வாங்க, ரொட்டி எடுத்தாச்சு. வாங்க, மூணு ரொட்டி வாங்கியாச்சு. அதை வந்து நல்லா பிச்சு போட்டுக்கிறோம். இது வந்து வாழை இலை கீஸ் ரொட்டின்னு சொல்லலாம். பாருங்கள், அவ்வளோ மணமாக இருக்கும். இதை ஊற வச்சு கொஞ்ச நேரம் கழித்து, ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்ணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க கடைசி வரையும் பாருங்கள் இந்த வீடியோவை, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வாங்கி சாப்பிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வீட்டிலேருந்து செய்யலாம். மூணு ரொட்டி வாங்கிட்டு வந்து இப்படி செய்யலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள், கடைசி வரையும் அந்த வீடியோ பாருங்கள். வீட்டில் பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க சால்னா ஊற்றி ஊற வைப்போம். சால்னா ஊற்ற போகிறோம். பாருங்கள், ஊற்றியாச்சு. ஊற்றி அப்படியே பாருங்கள். நீங்கள் எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ டே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை வந்து அப்படியே ஊற வைக்கணும். இலையை சுருட்டி மடக்கி ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிட்ணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இலையை சுருட்டுவோம். பாருங்கள், சுற்றியாச்சு. சுற்றி மடக்கி ஊற வச்சாச்சு. ஊறட்டும், பத்து நிமிஷம் ஊறணும். பத்து நிமிஷம் ஊறணும்னு எடுத்து சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நீங்களே பாருங்கள். இதையே நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். பத்து நிமிஷம் ஆகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஊறு ஊறி வச்சான்னு பார்ப்போம். வாங்க திறக்க போகிறோம்.
சார் வேறு லெவலுங்க. நீங்களே பாருங்கள் எப்படி ஊறிடுச்சுன்னு பாருங்கள். வாழை இலை கீஸ் ரொட்டி தான். நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி செஞ்சு பாருங்கள். அந்த வாழை டேஸ்ட்டுக்கும் வாசனைக்கும் அந்த வாசம் வாழை வாசனைக்கும் அந்த ஊர்னாக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள் எப்படி ஊறி இருக்குன்னு பாருங்கள். ம் வேறு லெவலுங்க. பாருங்க நல்லா ஊறிடுச்சு. நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க, நீங்கள் சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வாழை கீஸ் ரொட்டி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வாங்கி சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ம் வேறு லெவலுங்க. சைடிஷ் கூட இதுக்கு தேவையில்லைங்க. வெறும் ரொட்டியை வச்சு சாப்பிட்லாமுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த இந்த சீஸ் ரொட்டியை வந்து ஒரு சைடிஷாகவே யூஸ் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஊறி இருக்குன்னு பாருங்கள். எப்படி ஊறி இருக்குன்னு பாருங்கள். வாங்கி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.